டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய P G T R B எக்ஸாமினேஷனுக்கு இப்போ இருந்தே ஆன்லைன் கிளாஸஸ், டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து ரெகுலராக பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்க அப்படின்னா P G T R B வந்து தமிழ் தகுதி தேர்வு வந்து எவ்வளோ முக்கியம், அதே மாதிரி நம்மளுடைய மேஜரை வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வீடியோ தொகுப்பு வந்திருக்க போகுது. ஸோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ முடிஞ்ச அளவு உங்களுடைய சப்போர்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் மோட்டிவாக வந்து நம்ம வீடியோ எல்லாமே வந்து போடுற மாதிரி இருக்கும். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நம்முடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லாஸ்ட் வரைக்குமே வந்து கண்டினியூ வந்து ட்ராவல் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபஸ்ட்டு ஒன் வந்து பார்த்தோம் அப்படின்னா சிலபஸ் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சிலபஸ் வச்சு தான் வந்து டெஸ்ட் எல்லாமே காண்டக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ உள்ள நடைமுறையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கில் வந்து அவ்வளோ அப்டேட் இருக்குது. ஸோ அந்த அப்டேட்டுக்கு தகுந்த மாதிரி சிலபஸ் வந்து மாறணும் அப்படிங்கிறதுக்காக வந்து டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் சிலபஸ் வந்து மாற வாய்ப்பு இருக்குது. கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா தகவல் எல்லாமே சேர்க்கப்படும். அதுதான் வந்து சிலபஸ் மாற்றம். அதை மைண்டில் வச்சுக்கோங்க. அதர்வைஸ் வந்து நம்ம படிக்கக்கூடிய சிலபஸ் வந்து ஓல்டாக இருந்துச்சு அப்படின்னா மிக மிக முக்கியமானது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெக்ட்ரோஸ்கோபி வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இந்த மாதிரி யூனிட் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பாட்னி சுவாலஜியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஜெனடிக் வந்து மிக மிக முக்கியமானது. இதை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இதே இது Commerce எக்கனாமிக்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா காமர்ஸை பொறுத்த மட்டும் வந்து எக்ஸ்போர்ட் இம்போர்ட், அதே மாதிரி எக்கனாமிக்கை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே எக்ஸ்போர்ட் இம்போர்ட் எக்ஸ்ட்ரா வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து மிக மிக முக்கியமானது. சேம் டைம் வந்து நம்ம படிக்கக்கூடிய மிக முக்கிய பகுதிகள் வந்து இதெல்லாம் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வு நம்ம P G T R B பொறுத்த மட்டும் வந்து பார்த்தோம்னா P O exam, block education officer, அந்த எக்ஸாமுக்கு நிறையா பேர் அசால்ட்டாக வந்து தமிழ் தகுதி தேர்வு வந்து ஈஸியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி படிக்காமல் போய் அட்டன் பண்ணாங்க. ஆனால் அப்படி அசால்ட்டாக விட்டவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் கூட பாஸ் பண்ணல. அதன் அடிப்படையில் P G T R B எக்ஸாமுக்கு வந்து தமிழ் தகுதி தேர்வு வந்து மிக மிக முக்கியமானது. நீங்கள் தமிழ் தகுதி தேர்வு பாஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மெயின் பேப்பரை வந்து வேல்யூ பண்ணுவாங்க. அதன் அடிப்படையில் அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு என்ன வேணுமோ அதை வந்து நம்ம நல்லா இன்டெப்த்தாக படிக்கிற மாதிரி இருக்கும். அதை நம்ம நல்லா படிச்சுக்குவோம் படிச்சுக்கலாம். தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஸ்கூல் புக்கு ஸ்கூல் புக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக மிக முக்கியமானது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஆறாம் வகுப்பு தமிழ். இதில் இருக்கக்கூடிய எல்லாமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா சிலபஸில் சிலப்பதிகாரம், மணிமேகலை, குண்டலகேசி இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாமே வந்து நமக்கு முக்கியமானது. இது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து சிக்ஸ்த்து. அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவன்த்து. இதுலேயுமே வந்து நமக்கு சிலப்பதிகாரம், மணிமேகலை, குண்டலகேசி, பெரிய புராணம், சீரா புராணம் இந்த மாதிரி டாபிக் இருந்துச்சு அப்படின்னா அதையுமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எயித்து புக்கு. எயித்து புக்கில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான டாபிக் செய்யுள், உரைநடை, இலக்கணம் இது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இது வந்து பார்த்தோம் அப்படின்னா நைன்த்து புக்கு. நைன்த்து புக்கில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான டாபிக்ஸ் எல்லாமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ninth, tenth, plus one, plus two இந்த நாலு வகுப்புமே வந்து ஒரு மாறுதலுக்கு உட்பட்டது. ஏன்னா எல்லாமே வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட் தான். மிக மிக முக்கியமான டாபிக்ஸ் எல்லாமே வந்து eighth, ninth, tenth, plus one, plus டூவில் வந்து கேட்பாங்க. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா டென்த்து ஓல்டு புக்கு. இதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான டாபிக்ஸ் எல்லாமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா டென்த்து தமிழ் புக்கு. இதில் இருக்கக்கூடிய முக்கிய மிக முக்கியமான டாபிக்ஸ் எல்லாமே நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்குமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு புக்குமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு முக்கியமான தொகுப்புகளை வந்து கொண்டிருக்கும், கருத்துக்களை வந்து கொண்டிருக்கும். அதனால அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து பேசிக்கான டேட்டா பேஸு. தமிழ் தகுதி தேர்வில் வந்து டிகிரி லெவல் படிக்கணுமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டிகிரி லெவல் வந்து படிக்கணும். சிலபஸில் இருக்கிறத மட்டும் நம்ம வந்து படித்தா மட்டும் போதும். அதர்வைஸ் வந்து எதையுமே வந்து படிக்க வேண்டாம். சிலபஸில் என்ன என்ன டாபிக் இருக்கோ அந்த டாப்பிக்கை மட்டும் நம்ம நல்லா படித்தாலே வந்து போதுமானது. ஈஸியாக வந்து தமிழ் தகுதி தேர்வு வந்து பாஸ் பண்ணிடலாம். அதே மாதிரி நம்ம தமிழ் தகுதி தேர்வு வந்து பாஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து நம்மளுடைய மெயின் பேப்பரை வந்து வேல்யூ பண்ணுவாங்க. அதையுமே வந்து நம்ம நல்லா ப்ரிப்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து மிக மிக முக்கியமானது. இப்போ மேஜருக்குள்ள நம்ம போயிடலாம். ஒரு மேஜர் இருக்குது அப்படின்னா அந்த மேஜருக்கு வழிகாட்டி வந்து கூகுள் மேப் மாதிரி இருக்கக்கூடியது பாடத்திட்டம், சிலபஸ். சிலபஸ் எடுத்து நல்லா one or two time, four time கூட நல்லா ரீட் பண்ணுங்கள். சிலபஸை தாண்டி நம்ம வந்து படிக்க வேண்டாம். சிலபஸையே வந்து நம்ம தலைகீழாக படித்தா மட்டும் போதுமானது. ஈஸியாக வந்து படிச்சிடலாம். அதே மாதிரி சிலபஸ் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா அது வந்து கூகுள் மேப் மாதிரி ஈஸியாக வந்து நமக்கு வந்து கைடன்ஸ் கொடுக்கும், ஒரு வழிகாட்டியாக இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு மிக முக்கியமான வழிகாட்டி எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ். ஒரு எக்ஸாம் ப்ரிப்ரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய சேலஞ்ச் எல்லாமே வந்து ப்ரீவியஸ் கொஸ்டினில் வந்து நல்லா பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ ப்ரீவியஸ் கொஸ்டினை பா பொறுத்த மட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் வந்து கேப்சர் பண்ண முடியும். ஒரு கொஸ்டின் இருக்குது அப்படின்னா டைரக்ட் கொஸ்டினா, இன்டைரக்ட் கொஸ்டினா, அதே மாதிரி ட்விஸ்ட் கொஸ்டினா, இந்த தியரி டைப்பில் வந்து இருக்கக்கூடிய கொஸ்டினா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டினை பார்த்தா மட்டும்தான் வந்து ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். ஸோ அதையுமே வந்து நம்ம நல்லா தெளிவாக பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம தமிழ் தகுதி தேர்வு வந்து பார்த்தாச்சு, அதை ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடலாம். அதே மாதிரி மெயின் பேப்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஸ் பண்ணிடலாம். ஆனால் தமிழ் தகுதி தேர்வில் நம்ம எவ்வளோ மார்க் எடுத்து பாஸ் பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் வந்து நம்மளுடைய மெயின் பேப்பரை வந்து வேல்யூ பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா சிலபஸ் வந்து இப்போதைக்கு வந்து பழைய சிலபஸ் தான் வந்து எல்லாருமே படிச்சுட்டு இருப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, படிச்சுக்கலாம். ஆனால் சிலபஸ் மாறினுச்சு அப்படின்னா அதையுமே நம்ம வந்து படிக்கணும், அதையுமே வந்து நம்ம நல்லா பிக்கப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து மிக மிக முக்கியமானது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ் லிமிட்லாம் வந்து கேட்டிருந்தீங்க. ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஏஜ் லிமிட்டை வந்து நீங்கள் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணி பண்ணிக்கலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து இனி வரக்கூடிய காலங்களில் வந்து கேட்குற மாதிரி இருக்கும், அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஒரு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா அந்த எக்ஸாமுக்கு வந்து டெஸ்ட் பேஜ் வந்து மிக மிக முக்கியமானது. டெஸ்ட் பேஜ் மட்டும்தான் வந்து ஒருத்தரை வந்து வின் பண்ண வைக்கும், வெற்றி அடைய செய்யும். ஏன்னா நம்ம படிக்கிறது எல்லாமே வந்து ரொம்ப சிம்பிள், ஈஸி தான். படிச்சுக்கிட்டே இருப்போம், படிச்சுக்கிட்டே இருப்போம், படிச்சுக்கிட்டே இருப்போம், அவ்வளோதான். ஆனால் படித்ததை டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும் அப்படின்னா டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஒரு எக்ஸாமில் ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா டெஸ்ட் பேஜ் இருந்தால் மட்டும்தான் வந்து நம்மளால் வின் பண்ண முடியும். அதன் அடிப்படையில் டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் அப்படின்னா கீழே கமெண்ட்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை P G T R B preparation பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வந்து பயனடையட்டும். ஓகே, நன்றி, வணக்கம்.